எப்படி இருக்கு தம்பி?
கோயில் கோபுரம் மாதிரி இருக்கம்மா. நல்ல அவிஞ்சபடியே தானே இப்படி இருக்கனே.
ஓ, அது அடி கொட்டுப்பட்டிருக்கு இப்போ.
அங்கால வந்து முதல் உருட்டின உருண்டை வந்து அவிஞ்சு கொண்டு இருக்கு. இங்கால முடியுதானம்மா?
ஓ, முடியுது முடியுது.
கொஞ்சம் தான் இருக்கு. இருக்கம்மா.
இடம் கடினு பார்க்குமே.
அப்போ ஆறணுன்னா சாப்பிடுவோம். ஆறணும் கொஞ்சம்.
ஓ,
சுட சுட சாப்பிட இயலாது. இது வந்து தொடர்ச்சியாக சாப்பிட இயலாது. ஒரு 2-3 மாதத்துக்கு அதுக்கு ஒருக்கா சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம்.
ம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான். இன்றைக்கு என்ன காணொலி ஒன்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு பனங்காயை வச்சு பாலில் வடி தான் செய்து காட்ட போகிறோம். உண்மையிலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பாலில் வடி வந்து ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும். எங்கட கிராமத்து முறையில் வந்து நாங்கள் அதை பாலில் வடி வந்து தான் சொல்லிக் கொள்வோம். உங்களோட முறையில் அதை எப்படி சொல்கிறோம்னு கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. சில பேர் சொல்லிக் கொள்வோம் அது பனங்காய் காயண்டு. உண்மையிலேயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பள்ளிக்கூட காலம் போய்க்க, பள்ளிக்கூடம் படிக்க அம்மா வந்து இரவே செய்து வைப்பா. விடிய கொண்டு போய் சாப்பிட்டா ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும். நல்லா இறுகி போய் சட்டமாக தான் இருக்கும். அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நாங்கள் பனங்காய் புட்டு செய்கிறதுக்கு இன்றைக்கு பனை மரத்துக்கு தான் வந்திருக்கிறோம். வெள்ளனைக்கே வந்துட்டோம் பனை மரத்துக்கு பனங்காய் பொறுக்கிறதுக்கு. பார்ப்போம் பனங்காய் ஏதாவது விழுந்துருக்காண்டு. விடியே வந்துடணும், இல்லாட்டி மாடுகள் விடாது. ரைட், இங்கே ஒரு பனம்பழம் விழுந்துருக்கு. ரைட், இது நல்ல பனம்பழம். பார்ப்போம் வேறு ஏதாவது கிடக்காக்கும். ரைட், இஞ்சாலையும் ஒரு பனம்பழம் நல்ல அளவான பனம்பழம் இருக்குது. கொஞ்சம் காய் பனங்காயாக கிடக்கு. ஒரு மாதிரி 4 பனம்பழம் எடுத்தாச்சு. இனி வீட்டை கொண்டு போவோம். அப்படியே பாருங்க, இஞ்சால வந்து ஒரே வயல்வெளி, நெல்லெல்லாம் வெட்டிட்டினம். இந்த வயக்காரெல்லாம் தண்ணி போகுது. இந்த பனை மரத்தெல்லாம் பனங்காய் பொறிக்கிறாங்க இப்போ. அப்படியே இஞ்சால பாருங்க, இஞ்சால ஒரே தாமரை குளம்.
இன்னைக்கு எங்களோட சமையல் காணொலி வந்து பாலில் வடி தான் செய்து காட்ட போகிறோம். பாலில் வடி செய்கிறதுக்கு நாங்கள் வறுத்த அரிசிமா 3 சுண்டை எடுத்து வச்சுக்கிறோம். அதோட பனங்களி காய்ச்சி எடுத்து வச்சுக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் பனங்காய் பணியாரம் சுடையக்க எப்படி இந்த பனங்களியை எடுக்கிறன்றதை காட்டினாங்க. அப்போ அதால் நாங்கள் இன்றைக்கி இதை காட்டையில் பனங்களி எடுத்து காய்ச்சி வச்சிருக்கிறோம்.
இளஞ்சூட்டோட இருக்கு.
இளஞ்சூட்டோட இருக்குது. இங்கே எப்படி இருக்குன்னு வேறு. இனி நாங்கள் அளவான உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். வேறு வேறு இடங்கள்ல வேறு வேறு விதமாக இதை சொல்லுவினோம். சில இடத்துல பனங்காய் காய் என்று சொல்லுவினோம், பனங்காய் புட்டுன்னு சொல்லுவினோம். எங்கள் இடத்துல வந்து பாலில் வடி என்று தான் சொல்கிறோம் நாங்கள். இதை இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களோட உங்களோட இடத்துல இதை என்னென்னு சொல்கிறாண்டு கமெண்ட்ஸில் போடுங்க. இப்படியே நல்லபடியாக உப்பை சேர்த்து கொள்ளுவோம். இப்போ இந்த மாவுக்கு அளவாக சீனி போட்டுக்கொள்கிறோம். அதோட நாங்கள் இனி பால் காய்ச்சையும் அதுக்கு நாங்கள் போட்டுக்கொள்ளணும். இப்போ அதுக்காக இதுக்கு நாங்கள் குறைவாக தான் சீனி சேர்த்துக்கொள்வோம். இனிப்பு கூட சாப்பிட்றாங்க நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். இதை நல்ல வடிவாக சீனி மாவோட சேரும்படி நல்ல வடிவாக குழைப்போம். காற்று தானே பறக்குது மா எல்லாம்.
ம்
நல்ல வடிவாக உப்பு மா எல்லாம் சேரும்படி நல்ல வடிவாக கலந்துருக்கிறோம். இனி பனங்களியை தான் இதுக்கு விட போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைப்போம். அப்போ தான் பதத்துக்கு எடுக்கலாம். இந்த மாவை உருண்டை பிடிக்கிற பருவம் இருந்தானே அது வரைக்கும் குழைச்செடுக்கணும்.
இன்றைக்கு பாலில் வடிச்சு தர போகிறது வந்து அம்மா.
அம்மா சமைச்சா புற என்ன சொல்ல வேணும். அம்மா சோறும் சம்பளம் தந்தாலே அது அமிர்தமாக தான் இருக்கு. இப்போ நல்ல பதத்துக்கு குழைச்சி எடுத்துட்டா அம்மா. இந்த மோதகம் பிடிக்கிற பதம் வேணாம்மா.
ஓ, மோதத்தை குழைச்சாலும் குழைச்செடுக்கணும்.
அப்போதான் நல்லா குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி பிடிச்சி எடுக்கலாம். பனங்காய் அளவுலேயே அம்மா எடுத்துட்டா உருட்டி.
உதா பார்க்க எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, இந்த திரிபோசா குழச்சி வச்சிருப்போம்.
முகாமுக்கு திரிவோசா தந்தவங்க தெரியுமே,
சமோசா.
சமபோசா
சமபோசா திரிபோசா எல்லாம் இப்படித்தான் இருக்கும்.
களியா கிண்டி சும்மா ஒரு லஞ்சு இல்லை அடிச்சு தரும்.
இப்போ இப்படி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுக்கணும். நாங்கள் உருட்டி எடுக்கணும்.
இப்போ எல்லாரும் சேர்ந்து உருட்டுவா.
எல்லாரும் சேர்ந்து உருட்டினா தான் உலகத்தையும் உருட்டி எடுக்கலாம்.
ஓ, என்ன பேர் வேணும் பாருங்க, எல்லாரும் ஓடி ஓடி
பாலில் வடி வேணுமானாக்கள் வந்து உருட்டி தரலாம்.
பங்குக்குரியது. நாங்கள் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி அவிக்கணும். அப்போ தான் நல்ல பச்சை இல்லாமல் நல்லா அவிப்படும், சாப்பிடவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்போ இவ்வளோத்தையும் உருட்டி எடுப்போம் நம்ம சின்ன சின்ன உருண்டையா.
ஓ ஓ எல்லாரும் உருட்டுங்கோ.
நானும் மணி போனை வச்சுட்டு உருட்டணும், அப்போ தான் எனக்கும் கிடைக்கும். அப்படி இல்லை அம்மா தருவா.
நான் சாப்பிடாட்டியும் தம்பி நான் உங்களுக்கு தருவேன்.
அதான் அம்மா பாசம்.
அம்மா பாசம் அதுதான். நான் எனக்கு சாப்பாடு இல்லாட்டியும் பிள்ளைக்கு கொடுக்காம விடுவேன். இப்போ நாங்கள் இந்த மா உருண்டை கொஞ்சம் மா போடணும். இல்லைன்னு சொன்னால் மா உருண்டை ஒட்டி பிடிச்சிடும். பாருங்க.
ஒன்றோட ஒன்றோ ஒட்டி பிடிச்சிரும்.
ஓ ஓ இப்படி போட்டு தட்டி விட்டால் ஒட்டாது. சரி, சரி ஒட்டாது.
அப்போ நீ உருண்டையாக பிடிப்போம்.
ஓ, எங்கள் உருண்டை பிடிச்சிடும்.
கிட்டத்தட்ட அம்மா அரைவாசி கிட்ட உருண்டை உருட்டிட்டா. பாருங்க எப்படி இருக்காண்டு.
இப்போ நாங்கள் உருட்டின உருண்டைகள் எல்லாத்தையும் அவிய வைப்போம் இருக்கால்.
முக்காத்தட்டம் உருட்டியாச்சு.
ஓ,
நேரத்துக்கு அவிய வச்சா தான் பொழுது வடக்கடையில் பாலில் வடித்து முடிக்கலாம்.
இப்போ நாங்கள் நீத்து பட்டியை போட்டு அவிய வைப்போம். நீத்து பட்டியில் போட்டு அவிய வச்சு தான் நாங்கள் புறம் எடுத்து பாலுக்க போட்டு பாலில் வடி. சில பேர் நீத்து பட்டியில் அவிக்காமலும் அப்படியே பாலுக்க போட்டு எடுப்பினோம். நாங்கள் நீத்து பட்டியில் அவிய வச்சு தான் எடுக்கிறோம் நாங்கள்.
அப்பா அம்மா இந்த நீத்து பொட்டியில் அவிக்கிறபடியாக தான் பனங்கா புட்டோன்னு சொல்கிறோம். அப்படியும் இருக்கலாம்.
ஆ, அது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி தான் சொல்கிறது. அது சரி, தண்ணி கொதிச்சுட்டு இப்போ பானையில் இப்போ அவிய வைப்போம். காத்தா கிடக்கு.
சரியான காத்து
ஓ, அதுதான் பிரச்சனை. சரி, நாங்கள் வச்சுட்டோம் இப்போ அடுத்து இனி அவிய மூடி விடுவோம். அவிய அவியறதுக்கு ஓ காற்று தான்.
அவியட்டும் அங்கால மிச்சத்தை உருட்டி எடுப்போம். அங்கால வந்து முதல் உருட்டின உருண்டை வந்து அவிஞ்சு கொண்டு இருக்கு. இஞ்சால முடியுதானம்மா,
ஓ, முடியுது முடியுது.
கொஞ்சம் தான் இருக்கு.
நாங்கள் இப்போ அவிஞ்சிட்டு வந்து அந்த பார்ப்போம். அவிஞ்சிட்டு நல்லா அவிஞ்சு.
சரி, நாங்களும் இறக்குவோம். எப்படி இருக்கு தம்பி?
கோயில் கோபுரம் மாதிரி இருக்கம்மா. நல்ல அவிஞ்சபடியாக தானே இப்படி இருக்கனே.
ஓ, அது அடி கொட்டுப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் இப்போ தேங்காய் பாலை காய்ச்சுவோம். தேங்காய் பால் காய்ச்சி தான் ஒரு உருண்டையில போட்டு கிண்டோம். நல்லா காய்ச்சணும் தேங்காய் பால்.
அப்போ தேங்காய் பால் நல்லா கொதிக்கட்டும்.
ஓ, நல்லா கொதிக்கணும். நாங்கள் இப்போ தேங்காய் பால் கொதிச்சு கொண்டு இருக்குது. அதுக்கு அளவாக உப்பு போடுவோம். சீனியும் போடுறபடியாக கொஞ்சம் குறைச்சி தான் போடுவோம்.
அப்படியே எங்களுக்கு இப்போ பொழுது போட்டு கொண்டு வருது.
நாங்கள் இப்போ உருண்டைகளெல்லாம் அவிச்சு எடுத்துட்டோம். எங்களுக்கு தேங்காய் பால் நல்லா கொதிச்சுட்டு தான் இப்போ நாங்களும் உருண்டையில தேங்காய் பாலுக்கு போட போகிறோம்.
இரவு சாப்பாடு எங்களுக்கு பாலில் வடி
இது தம்பி இரவில் பாலில் வடிச்சு வச்சுட்டு இப்படியே சாப்பிடணும்.
நல்லா இறுகிப்ப அந்த மாதிரி இருக்கும்.
ஓ,
அதை விட முதல் பள்ளிக்கூடம் கொண்டு போகிறது.
முதல் நான் இரவில் பாலில் வடிச்சு தாரேன் நான் உங்களுக்கு. ஏன்னா சின்ன ஆக்களா இருக்க அம்மா பாலில் வடிச்சு தரணும் பாலில் வடிச்சு தரணும்னு சொல்லிவிடும்.
இந்த பனங்காய் பணியாரத்தை விடாமல் அந்த பாலில் வடி தான் நல்ல ஒரு தட்டமான சுவையாக இருக்குது.
இது நல்லா பால் கொதிச்சு கொதிச்சு வத்தணும். அப்போ தான் நல்லா இறுகி வரும். இதுக்கு அளவான சீனியையும் போட்டுட்டு இப்போ நாங்கள் அளவாக சீனி போடுவோம்.
ஏற்கனவே உருண்டைக்கெல்லாம் சீனி போட்டு தான் குழைச்சினாங்க.
ஓ, உருண்டை அப்போ இப்போ குறைச்சி போட்டால் காணும்.
இந்த தேங்காய் பாலுக்கு மட்டும் அளவா சீனி போட்டால் சரி. அம்மா இப்படி தானே அந்த ஆடி குழுங்க ஆச்சுனாங்க.
ஓ, ஆடிக்குள்ளும் இதே மாதிரி தான் காய்ச்சி. அது உருண்டை தான் இதே மாதிரி. ஆனால் பனங்களி விட்டு குழைக்கிறேன் இல்லையா? அதுக்கு
அது பனங்களி விட்டு குழைக்கிறதுல இந்த உருண்டையை பார்த்தோன்னா எனக்கு அதுதான் ஞாபகம் வருது. ஆடிக்குள்
நல்லா கொதிக்கணும் தேங்காய் பால். நல்லா ஓ, மூடி விட்டாலாம் பொங்கு ஊற்றி போட்டு நான் இது காட்டுறேன்.
அப்போ மூடி விடுவோம், நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ எங்களுக்கு நல்லா பொழுது போட்டு கொண்டு வந்துட்டு அதோட பாலில் வடியும் ரெடியாகி கொண்டிருக்கு.
பாலில் வடியும் நல்லா வத்தி நல்ல கணக்காக வந்துட்டு. சரி, இனி இறக்குவோம் தம்பி.
இறக்க வரவும் வந்துட்டோமா?
ஓ.
நல்லா இறங்கி இருக்கேனே.
ஓ, இது பாருங்க.
ம், அப்போ இறக்குவோம்.
பாலில் வடி தயார்.
நல்ல வாசமாக இருக்கும்மா.
பனங்களி நல்ல வாசமாக இருக்கு.
ம், அப்போ ஆறணுன்னா சாப்பிடுவோம். ஆறணும் கொஞ்சம்.
ஓ.
சுட சுட சாப்பிட இயலாது.
ஆற போட்டு.
ஓ.
இப்போ நல்லா இறுகி வந்துட்டு.
இப்போ நாங்கள் பாலில் வடி எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். அது வந்து இப்போ விடிய தான் சாப்பிட்டு காட்ட போகிறோம். ஏன் இரவு சாப்பிட்டு காட்டலையாண்டா, இரவு வந்து நல்லபடியாக இறுக இல்லை. விடிய சாப்பிட்டா தான் இது இன்னும் நல்ல சுவை இருக்கும். அதால தான் நாங்கள் விடிய சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு பார்ப்போம். அந்த மாதிரி தான் இருக்கு. இந்த பாய் மட்டும்தான் வேலை செய்யும், கதை வராது.
ஆனால் நிறையவும் சாப்பிட இயலாது.
நிறையவும் சாப்பிடலோ, மற்றது விடிய சாப்பிட்றோமில்லோ, நல்ல வடிவாக இறுகி போயிருக்கு.
பனங்காய் பணியாரம் விட அவ்வளவும் சாப்பிடலாம். அப்படி இது சாப்பிட இயலாது.
இது வந்து தொடர்ச்சியாக சாப்பிடலாது. ஒரு 2-3 மாதத்துக்கு அதுக்கு ஒருக்கா சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம். நீங்களும் பனங்காய் கிடைச்சா விடாதங்க, கண்டிப்பாக பாலில் வடி சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு. அப்போ நாங்கள் இந்த வீடியோ தர முடிச்சு கொள்வோம்.
ம்.
கொண்டு வரதால சந்திப்போம். பாய்.
பாய் பாய்.